குயிலுக்குப்பா குயிலுக்குப்பா கோபுரமானதென்ன மஞ்ச வெயிலுப்பட்டு மண்குடிச மாளிகையானதென்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான என்னுயிர் தோழன் என்ற படத்தில் நாயகியாக நடித்தவர் ரமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின்னர் ஒரே படத்தில் மட்டும் நாயகியாக நடித்தார். அந்த படத்திற்கு பின்னர் இவர் வேறு எந்த படத்திலும் நடிக்கவில்லை. இருபது ஆண்டுகள் கழித்து அவள் பெயர் தமிழரசி என்ற படங்களில் நடித்து மீண்டும் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்தார். அதன் பின் தொடர்ச்சியாக கனா, திருநாள், பிகில் என்று பல படங்களில் நடித்தார். மெட்ராஸ் திரைப்படத்தில் கார்த்தியின் அம்மாவாக நடித்து பலரின் மனதை ஈர்த்தவர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் பேட்டி ஒன்றில் பேசிய ரமா, என்னுடைய இளமை காலத்தில் தடகளம், சைக்கிளிங், நீச்சல் என்று பல விளையாட்டுகளில் கவனம் செலுத்தி இருக்கிறேன். எதிர்காலத்தில் விளையாட்டுத் துறையில் இருப்பேன் என நினைத்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக சினிமாவிற்கு வந்துவிட்டேன். ஆனால் கனா திரைப்படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு அம்மாவாக நடித்த போது இளமை கால ஸ்போர்ட்ஸ் நினைவுகள் அடிக்கடி வந்து போகும் என்றார். நடிகை ரமாவுக்கு நந்தினி என்ற மகளும் கௌதம் என்ற மகனும் உள்ளார். அவரும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தானாம்.